புத்தக வாசிப்பில் வாழ்க்கையை வசப்படுத்துகிற வாசகர்களாகி உங்களையும் மேடையில் இருக்கக்கூடிய இன்றைய சிறப்பு பேச்சாளர்கள் டாக்டர் பர்வீன் சுல்தானா, அடுத்து மருத்துவர் ஐயா அவர்கள், ஏனைய செயற்குழு உறுப்பினர்கள், அரங்கில் இருக்கக்கூடிய எழுத்தாளர்கள், சிந்தனையாளர்கள், பேச்சாளர்கள் உள்ளிட்ட அனைவரையும் ஒட்டுமொத்தமாக நான் வணங்கி மகிழ்கின்றேன். வெற்றி படிக்கட்டுகள் என்ற தலைப்பில் சில கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொண்டு அடுத்து பேச இருக்கக்கூடிய பேச்சாளர்களுடைய பேச்சை நீங்கள் கேட்கலாம். புத்தகம் என்னும் சிற புத்தகம் என்ற சிறகு என்ற தலைப்பில் டாக்டர் பர்வீன் சுல்தானா அவர்கள் பேச இருக்கிறார்கள். ஒற்றை சிறகிலும் உயர பறக்கலாம், அதுதான் புத்தகம் என்று நான் அவரிடம் பேசிக் கொண்டிருந்ததை நீங்கள் கேட்டிருக்க வாய்ப்பில்லை. ஆகவே வாழ்க்கையில் அனைவரும் வெற்றி அடைய வேண்டும் என்று நினைக்கிறோம். வெற்றி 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 என்று நினைக்கிறோம். ஆனால் இந்த வெற்றி அடைவதற்காக சில விஷயங்களை உங்களோடு பேசுகிறேன். யாருக்கும் அறிவுரை சொல்வதற்காக நான் இங்கு வரவில்லை. என்னுடைய அனுபவத்தை பகிர்ந்து கொள்ளலாம் என்றுதான் வந்திருக்கிறேன். ஆக வாழ்க்கையை பார்க்கிற பொழுது மூன்று ஆப்பிள்கள் உலகத்தின் தலைவிதியை மாற்றியது. ஒன்று ஆதாம் ஏவாள் சாப்பிட்ட ஆப்பிள், இன்னொன்று ஐசக் நியூட்டனுடைய ஆப்பிள், மூன்றாவது ஸ்டீவ் ஜாப்ஸுடைய ஆப்பிள் கம்ப்யூட்டர் கார்பரேஷன். இந்த மூன்று ஆப்பிள்கள் உலகத்தின் தலைவிதியை மாற்றியது. நீங்க ஐடி டிபார்ட்மெண்ட்ல வேலை செய்றீங்க. ஏன்னா இந்த மூன்று ஆப்பிள்கள் உலகத்தின் தலைவிதியை மாற்றியதை போல ஒரே ஒரு வார்த்தையை வாழ்க்கையை மாற்றி அமைத்து விடலாம் என்பதுதான் என்னுடைய கருத்து. அந்த ஒரு வார்த்தை என்ன என்று கேட்டால், இது என்னடா வாழ்க்கை என்று சொல்லாமல் இது என்னோட வாழ்க்கை என்றால் வாழ்க்கை மாறிவிடும். கைதட்டுறவங்களுக்கு நன்றி, உற்சாகமா இருக்கிறவங்களுக்கு நன்றி. வாழ்க்கை உற்சாகமா இருக்கும். ஏன்னா இந்த விஷயம் புரிஞ்சுக்கணும். இது என்னடா வாழ்க்கை, இது என்னோட வாழ்க்கை, இந்த ரெண்டுக்கு வித்தியாசம் புரிஞ்சுட்டா நீங்க வாழ்க்கையை கொண்டாடலாம். யாருமே பிறக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு பிறக்கவில்லை. என்னை உட்பட. ஆசைப்பட்டு பிறந்தவங்களுக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் பரிசு. ஏண்டா பிறந்தவங்க வேணா நினைச்சிருக்கோம். யாராவது ஆசைப்பட்டோம்னா, கவிஞர் அவர்கள், கவிஞர் மேத்தா அவர்கள் ஒரு கவிதையில் குறிப்பிட்டார், வாழத் தெரிந்தவனுக்கு வாழ்க்கை ஒரு வரம், வாழத் தெரியாதவனுக்கு அது ஒரு சாபம். படுத்து கிடக்கிற சோம்பேறிக்கு பூமி ஒரு பாய், எழுந்து நடப்பவனுக்கு அது ஒரு அது ஒரு பாதை என்று சொன்னார். ஆகவே வாழ்க்கை என்ற வார்த்தையில் வெற்றிகளை அடைய வேண்டும் என்று நினைக்கிறோம். வெற்றிகள் அடைவதற்கு விளையாட்டு போட்டியிலே வெற்றி அடைவதற்கும் வாழ்க்கையிலே வெற்றி அடைவதற்கும் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கிறது. விளையாட்டு போட்டியிலே வெற்றி அடைவதற்கும் வாழ்க்கையிலே வெற்றி அடைவதற்கும் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கிறது. அது என்ன வித்தியாசம் என்று கேட்டால், விளையாட்டு போட்டியிலே நாம் வெற்றி அடைய வேண்டும் என்றால் அடுத்தவர்களை தோற்கடிக்க வேண்டும். விளையாட்டு போட்டியிலே வெற்றி அடைய வேண்டும் என்றால் அடுத்தவர்களை தோற்கடிக்க வேண்டும். ஆனால் வாழ்க்கையிலே வெற்றி அடைய வேண்டும் என்றால் நம்மோடு பயணப்படக்கூடிய அடுத்தவர்களை வெற்றி அடைய செய்தால் தான் நம்மால் வெற்றி அடைய முடியும். இல்லாவிட்டால் எந்த கொம்பனாலும் வெற்றி அடைய முடியும். சிலருக்கு இதில் சந்தேகம் வரலாம். ஒரு ஆசிரியர் வெற்றி அடைய வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்ய வேண்டும்?
மாணவர்களை வெற்றியடை செய்ய வேண்டும். ஒரு மருத்துவர் வெற்றியடைய வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? நோயாளிகளை குணப்படுத்தி வீட்டுக்கு அனுப்புவது காட்டுகள். ஒரு வியாபாரி வெற்றியடைய வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? வாடிக்கையாளரை வெற்றியடை செய்ய வேண்டும். ஒரு எழுத்தாளர் வெற்றியடைய வேண்டும் என்று சொன்னால் வாசகர்களை வெற்றியடை செய்ய வேண்டும். ஒரு முதலாளி வெற்றியடைய வேண்டும் என்றால் அங்கே வேலை செய்யக்கூடிய பணியாளர்களை வெற்றியடை செய்ய வேண்டும். பணியாளர்கள் வெற்றியடைய வேண்டும் என்றால் அந்த நிறுவனத்தை வெற்றியடை செய்ய வேண்டும். ஆகவே நம்முடைய வெற்றி என்பது நேரடியாக கிடைக்கக்கூடியதல்ல, மற்றவர்களை வெற்றியடை செய்வதன் மூலமாக நாம் வெற்றியடைய முடியும் என்பதை புரிந்து கொண்டால் தொடர்ந்து வெற்றியடைந்து கொண்டே இருக்கலாம் என்பதைத்தான் ஆணித்தரமாக நாம் சொல்கிறோம். நாம் இவ்வளவு நாள் எப்படி கடந்து வந்தோம் என்பது முக்கியமல்ல, இந்த புத்தக கண்காட்சிக்கு வந்த பிறகு நாம் எப்படி முன்னேறுகிறோம் என்பதுதான் முக்கியம். ஆகவே ஒரு புத்தகம் ஒரு மனிதனை, சாதாரண மனிதனை சாதனையாளராக மாற்றும். அதான் குறிப்பிட்டேன், தொட்டு தொட்டு பார்த்தால் இது வெறும் காகிதம், தொட்டு தொட்டு பார்த்தால் இது வெறும் காகிதம், தொடர்ந்து படித்தால் இதுதான் வெற்றியின் ஆயுதம் என்பதை புரிந்து கொண்டு ஆண்டுதோறும் பப்பாசி இதை சிறப்பாக நடத்தி வருகிறது. ஆகவே இதில் இருக்கக்கூடிய தலைவர் அவர்களுக்கும் முன்னாள் தலைவர்களுக்கும் ஆண்டுதோறும் அதாவது மழை பெய்தாலும் சரி, விடாது வெயிலடித்தாலும் சரி, புத்தக கண்காட்சி சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற பப்பாசிக்கு நாம் அத்தனை பேரும் கைதட்டி ஒரு பாராட்டை நாம் செய்ய வேண்டும். வாழ்க்கையில முன்னேறக்கூடியவர்களுக்கு மூன்று முக்கியமான கடைபிடிக்க வேண்டும். என்ன சார் அது மூன்று முக்கியமானா? வாழ்த்து சொல்றதுக்கு வாயில சொல்லக்கூடாது. ஒருத்தரை பார்த்தா உடனே வாழ்த்துறோம். ஏன் சார்னா வாழ்த்துகிற பொழுதுதான் நாம் வளர தொடங்குகிறோம். யாரை பார்த்தாலும் வாழ்த்துறது எப்படி சார்? எதை வாழ்த்துறது? ஏதாவது தேடி கண்டுபிடிச்சு வாழ்த்துறது. முதல்ல வீட்டில் இருக்கக்கூடியவங்களை மனைவி வாழ்த்தணும். ஏன்னா அப்பதான் நமக்கு நேர நேரத்துக்கு சாப்பாடு கிடைக்க எல்லாம் நடக்கும், இல்லாட்டி நடக்கவே நடக்காது. எப்படி சார் மனைவி வாழ்த்துறது அப்படின்னு நிறைய பேர் சந்தேகம் இருக்கு. எங்க அலுவலகத்தில் இருக்கும் போது ஒருவர் என்னாச்சு, காலையில வரும்பொழுது பார்த்தா சோகமா உட்கார்ந்து இருந்தார். நான் போய் கேட்டேன், ஏன் சார் காலையில வந்து சோகமா இருக்கீங்க, என்ன பிரச்சனைங்க? சார் இன்னைக்கு கல்யாணம் ஆகி இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சுன்னா. அதுக்கா சோகமே? இல்ல சார், கல்யாணம் ஆன புதுசுல ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டேன். எப்ப பார்த்தாலும் என் மனைவி அதை சொல்லி சொல்லி காட்டா சார். நான் சொன்னேன், ஐயா எந்திரிங்க ஐயா, எந்திரி எந்திரி எந்திரிச்சு கையை பிடிச்ச ஒரு குழு குலுக்கி, நீங்க அதிர்ஷ்டசாலிங்க ஐயா. ஏன்னா அப்ப பண்ணது அப்பதான் உங்க சம்சாரம் தெரிஞ்சது, அதுக்கு பிறகு பண்ணது அப்பெல்லாம் உங்க சம்சாரம் தெரியல, அதை நினைச்சு சந்தோஷமா இருக்கலாமே. அப்போ அவருக்கு வரல. நான் கேட்டேன், வீட்டுல சம்சாரத்தை பாராட்டுறது உண்டான்னு கேட்டேன். அவர் பாராட்டுறது உண்டுனாரு. என்ன கேட்டாரு? கவிதாசன் நீங்க எல்லாம் பாராட்டுவீங்களானாரு. ஆமா நான் பாராட்டுவேன். சாப்பாட்டுல முடி இருந்தாலும் கூட இந்த இலையில கிடக்கிற முடி உன் தலையில இருந்தா எவ்வளவு அழகா இருக்குன்னு நான் கேட்பேன் அப்படின்னு. உடனே அவர் சொன்னாரு, நீங்க கவிஞர், அதனால பாராட்டுவீங்க, நாங்கெல்லாம் எப்படி பாராட்டுறோம்? பாருங்க, ஏதாவது ஒன்றை கண்டுபிடிச்சு பாராட்டி பாருங்க, கை மேல பலன் கிடைக்கும். பாராட்டுனா கை மேல பலன் கிடைக்கும்னு சொல்லிட்டு உட்கார்ந்துட்டேன். உடனே ஒரு மத்தியானம் வீட்டுக்கு சாப்பிட போறதுக்கு பதினொன்றரை மணிக்கு போன் அடிக்கிறாரு. அந்த அம்மா மொபைல் போன் எடுக்கல, கட் பண்ணி கட் பண்ணி இருந்தது. உடனே லேண்ட்லைன் மூலமா போனதையுமே நான் உடனே உடனே சாப்பிட வர ஏற்பாடு பண்ணினார்.
சாப்பிட போறதுக்காக அவர் போகல, ஏதாவது கண்டுபிடிச்சு சம்சாரத்தை பாராட்டி கை மேல பலன் வாங்கணும்னு போறாரு. போனவர் என்னாச்சு, போயிட்டாரு. போனதையும் பார்த்தா அந்த அம்மா சாப்பாடு போட்டுச்சு, இலை போட்டுச்சு. இலையில போய் என்ன பாராட்ட முடியும்? நல்ல வாழலைன்னு சொல்ல முடியும், அது இல்லை. வந்து சாம்பார் போட்டுச்சு, அதுலயும் பாராட்டுற அளவுக்கு ஒண்ணும் இல்லை. அப்புறம் ரசம் தண்ணி ஊத்துச்சு. ரசத்தை எடுத்து ஊத்தும் போது இவர் வந்து கையில பிடிச்சி ஒரு குடிச்சார். குடிச்சிட்டு அவர் அந்த அம்மா கையை பிடிச்சிட்டு, அடடா, இந்த மாதிரியான ரசத்தை இருபத்தஞ்சு வருஷத்துல நான் சாப்பிட்டதே இல்லை, இந்த ரசம் வச்ச கைக்கு தங்கத்துல வளையல் பண்ணி போடணும்னா. அந்த அம்மா கையை உதறி ஓங்கி ஒரு அறை விட்டு, ஏன் இத்தனை நாள் நான் ரசம் வைப்பேன், உனக்கு ஒரு நாள் பாராட்டி இருக்கியா, நீ அவசரமா வரேன்னு எடுத்து வீட்டுக்காரர்கிட்ட பழைய ரசத்தை வாங்கிட்டு வச்ச பாராட்டலானா. உடனே அவர் எனக்கு போன் பண்ணாரு, கவி நீ எவ்வளவு நாளா நீ வச்சிருந்த, கை மேல பலன் கிடைச்சிருச்சு ஐயா அப்படின்னா. பாராட்டுறதுல உண்மையான அர்த்தம் இருக்கணும். குழந்தைகளை முதல் பாராட்டணும், சின்ன சின்ன பசங்களை பாராட்டணும். ஏன்னா எல்லா குழந்தையுமே பாராட்டுக்கு ஏங்குது, பாராட்டணும். படிக்காத பசங்களை கூட பாராட்டினா அவன் மேல வந்துடுவான். படிக்காத பையன்கிட்ட போய் நீ படிக்காம எத்தனை மார்க் வாங்குறிய, படிச்சா நீ எத்தனை மார்க் வாங்கினு அவன் மேல வந்துடுவான். இந்த படிக்கிறது என்ன சார் பிரச்சனைன்னு நான் ஒரு ஸ்கூல்ல செக்ரட்டரியா இருக்கேன்னு நான் சொல்றேன். நான் ஒரு கவிதை படிச்சேன், கோயம்புத்தூர்ல ஒருத்தர் எழுதியிருந்தார். அவர் என்ன எழுதுறாரு, அப்பா சொன்னால் இன்ஜினியர் ஆக சொல்லி, அம்மா சொன்னால் டாக்டர் ஆக சொல்லி, அண்ணன் சொன்னால் அட்வொகேட் ஆக சொல்லி, அக்கா சொன்னால் ஆடிட்டர் ஆக சொல்லி, ஆனால் இதுவரையும் யாருமே சொல்லவில்லை நல்ல மனிதராக வேண்டும் என்று அவர் எழுதுகிறார். இந்த மாணவிக்கு அந்த கையில கொடுக்கணும். ஏன்னா இந்த காலத்து சிந்தனைகள் வேறு விதமா இருக்கு. நல்ல மனிதராக வேண்டும். ஏன்னா ஒருத்தர் நல்ல மனிதராகாம என்ஜினியர் ஆன என்ன செய்வான்? அஸ்திவாரம் இல்லாம பில்டிங் கட்டி அமர்த்துகிறான். ஒரு நல்ல மனிதனாகாம ஒரு அதிகாரியான என்ன செய்வான்? ஊழல் செய்து இந்த தேசத்தை ஒழிச்சிருவான். ஆனா நீங்க என்னன்னா உங்க குழந்தைகள் நல்ல மனிதராக வேண்டும் என்று சிந்திக்கணும். நல்ல மனிதராக ஐயா முதல்ல நல்ல மனிதராகணும்னா என்ன வேணும்னா நல்லதை சிந்திக்கின்ற மூளை இருக்கணும், சிந்திக்கணும். செயல்படுகிற கைகள் இருக்க வேணும், கருணை காட்டுகிற நெஞ்சம் இருக்க வேணும். இன்னும் சொல்ல போனா அவர்களுக்கு ஒழுக்கம் சார்ந்த அறம் சார்ந்த அறிவை சொல்லிக் கொடுக்க வேணும். ஏன் திறமை இருந்தா அறம் இருந்தா ஜெயிக்க முடியுமா சார் நீங்க கேட்கலாம். திறமை இருந்தா ஒருத்தர் சிகரத்துக்கு போகலாம், ஒழுக்கம் இல்லாட்டி தீகா ஜெயிலுக்கு தான் போவான். அன்னாடு நீங்க பாக்குறீங்க, இது உண்மையே இதுல பார்க்கணும். நேர்மையான நெஞ்சம் இருந்தால் நெருப்பின் மீதும் படுத்துறங்கலாம், மனங்களை வாசிக்கும் திறன் இருந்தால் மகிழ்ச்சி சிகரத்தில் கொடி பிடிக்கலாம். இந்த மாதிரிதான் ஒரு டைம் வந்து ஈரோட்டில் இருக்கக்கூடிய புத்தக கண்காட்சியில் போய் நான் பேசும்போது கேட்டேன், எத்தனை பேருக்கு எழுத படிக்க தெரியும்னு கேட்டேன். உங்களை கேட்டா எப்படி இருக்கு, கோவப்படுவீங்கல்ல, எழுத படிக்க தெரியாம புத்தக கண்காட்சிக்கு வருவானான்னு கேட்பாங்க. உடனே கேட்டேன், எழுத படிக்க தெரியுமா? எல்லாரும் கை தூக்குனாங்க. ரொம்ப சந்தோஷம், எழுத படிக்க தெரியுது உங்களை பாராட்டுறேன். இந்தியாவில் இருக்கக்கூடிய எவ்வளவோ பேருக்கு எழுத படிக்க தெரியுது, உங்களுக்கு தெரியுது, பாராட்டுறேன். ஆனா தினசரி படிப்பீங்களான்னு கேட்டேன். எல்லாம் கை கீழே போட்டாங்க. அப்ப நான் சொன்னேன், ஒரு நாளைக்கு ஒரு வரிதான் முடியும் என்றால் ஒரு ஆத்திசூடியை படியுங்கள்.
இரண்டு வரிகள் முடியும் என்றால் ஒரு திருக்குறளை படியுங்கள். மூன்று வரிகள் முடியும் என்றால் ஒரு முன்னேற்ற சிந்தனையை படியுங்கள். நான்கு வரிகள் முடியும் என்றால் ஒரு நாலடியாரை படியுங்கள். திருப்பி சொல்றேன், ஒரு நாளைக்கு ஒரு வரிதான் முடியும் என்றால் சொல்லுங்க, ஆத்திசூடியை படியுங்கள். அறம் செய்ய விரும்புகிறது கஷ்டமா? பாரதியாருடைய ஆத்திசூடி இருக்கு, நூத்தி எட்டு அச்சம் தவிர பாரதிதாசனோடு இருக்கு. ஒரு நாளைக்கு ஒரு வரிதான் முடியும்னா ஆத்திசூடியை படியுங்க. இரண்டு வரிகள் முடியும் என்றால் ஒரு திருக்குறளை படியுங்க. ஏன் திருக்குறள்னா, அப்துல் கலாம் ஜனாதிபதி ஆகும்போது கேட்டாங்க, எந்த மாதிரியான புத்தகத்தை படிச்சு நீங்க இப்படி வந்தீங்க? நம்ம கல்வி முறையில மூன்று விதமான கல்வி முறை இருக்கு. எஜுகேஷன் ஃபார் எக்ஸாமினேஷன், பரீட்சைக்கு வெடி வெடி படிச்சு மறந்துடும். ரெண்டாவது எஜுகேஷன் ஃபார் எம்ப்ளாய்மெண்ட், வேலைக்கு போனதையும் தூங்குறது. எஜுகேஷன் ஃபார் லைஃப், வாழ்க்கைக்கான கல்வி எந்த வகுப்பறையும் இல்லை. இது போல புத்தக சாலைகள் தான் இருக்கு, புத்தக கண்காட்சிகள் தான் இருக்கு. வாழ்க்கையை வசப்படுத்த வேண்டும் என்றால் புத்தகங்களை விரும்பி படிங்க. அதெல்லாம் சிலபஸ் இல்லை, இருக்கா? சிலபஸ் இல்லை. அவங்க பரீட்சைக்காக போயிடுவாங்க. அப்துல் கலாம் ஜனாதிபதி ஒரு மூணு புத்தகத்தை சொன்னாங்க. அந்த மூணு புத்தகத்தை படிங்க. ஒண்ணு சொல்றார், வாட்சன் எழுதிய லைட் ஃப்ரம் மெனி லேம்ப்ஸ் என்ற ஆங்கில புத்தகம், விளக்குகள் பல தந்த ஒளி என்று தமிழ் இருக்கு. எந்த பதிப்பாவும் எனக்கு தெரியல. லைட் ஃப்ரம் மெனி லேம்ப்ஸ். ரெண்டாவது கேரள் எழுதிய the man unknown என்று தத்துவ புத்தகம். இந்த இரண்டு புத்தகங்களுக்கு மேலாக நான் திருக்குறளை திரும்ப திரும்ப படித்தேன். அதனால் ஒரு படகோட்டியின் மகன் பாரத குடியரசுத் தலைவர் ஆனேன் என்று பத்திரிகையாளர் சொன்னாங்க. உடனே பத்திரிகையாளர் கேட்டார்களா, ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள்ல உங்களை புரட்டி போட்ட திருக்குறள் எது? ஏதாவது ஒரு திருக்குறள் ஒரு புரட்டும் அல்ல, அது எந்த குறள் அப்படிங்கிற அவர் சொன்னார், அறுநூத்தி அறுபத்தி ஆறாவது திருக்குறள் தான் என்னை புரட்டி போட்டது. ஏனென்றால் ஒரு பத்து ஆண்டுகள் அவரோடு பயணப்படுகிற பாக்கியம் எனக்கு கிடைச்சது. அது சொல்றார் அறுநூத்தி அறுபத்தி ஆறு அக்கினி சிறகுகள் என்ற புத்தகத்தை வாங்கினா அது உள்ள இருக்கு. அறுநூத்தி அறுபத்தி ஆறு என்ன சிலபஸ் இல்ல. அறுநூத்தி அறுபத்தி ஆறு எண்ணிய எண்ணியாம் எய்துவர் எண்ணிய திண்ணியராக பெறின். நினைச்சதை நினைச்சபடி அடைய முடியும். நெஞ்சில வந்து will power இருக்கணும். நிறைய பேருக்கு ஸ்கில் இருக்கு, ஆனா வில் இல்லை. சின்ன சின்ன அதிர்வுகளை கூட தாங்க முடியாத பொத்தல் குடிச்சியா இருக்கு. ஒரு சின்ன ஃபெயிலியர் சூசைட் பண்ணிட்டான். Suicide is a permanent solution for temporary problem. ஒண்ணுமில்லை. அப்படியெல்லாம் பார்த்தா பல முறை நான் சூசைட் பண்ணிருக்கேன். இப்படி சொன்னீங்க, எனக்கு ஒரு கதை ஞாபகம் வந்துருச்சு இடையில. இந்த மாதிரி ஒரு தன்னம்பிக்கை பேச்சாளர் பேசுறாரு பேசுறாரு பேசுறாரு. உடனே என்னாச்சு, கூட்டத்துக்கு ஒரு ஆள் ஓடி வர்றான். ஓடி வர்றவர் பார்த்து இந்த தன்னம்பிக்கை பேச்சாளர் இப்படி மலைத்து நின்றுட்டார். ஓடி வந்தவர் நேரம் மேடைக்கு வந்தான். வந்தவரை கேட்டா, என்னையா இப்படி ஓடி வர்றேன்னு. அதுக்கு அந்த ஆள் சொன்னான், ஐயா பக்கத்துல இருக்கிற மலை மேல இருந்து எட்டி குதிச்சு தற்கொலை பண்ணலான்னு போய் நின்றுட்டு இருந்த, பக்கத்தில் இருக்கிற மலை மேல உச்சியில் நின்று எட்டி குதிச்சு தற்கொலை பண்ணலாம் நின்ன உங்க பேச்சை கேட்டு தற்கொலை எண்ணத்தை மாத்திட்டு வந்துட்டு ஐயாளர். இந்த பேச்சாளர் தாங்க முடியல. உடனே தனக்கு போட்ட சால்வை போட்டு அவருக்கு போட்டு அவர் கட்டி தாவு பிடிக்க போனார். உடனே அவன் சொன்னான், தள்ளி விட்டு கையடை ஐயா கைய, நீயே உயிரோடு இருக்கும்போது நானெல்லாம் எதுக்கு ஐயா சாகணுங்கிற அப்படி கூட ஒரு தன்னம்பிக்கை கிடையாது. வேற எதுவுமே இல்லை. நம்ம வாழ்க்கையில் இது போச்சா இது போச்சா என்ன இருக்குது, எதை பத்தி கவலைப்படாதீங்க. வரும்போது என்ன கொண்டு வந்தோம், போகும்போது என்ன கொண்டு வர்றோம், இதுக்கு இடையில எல்லா ஆட்டம் நடக்கிறதா. எங்க பள்ளியில ஒரு மாணவி ஒரு கவிதை எழுதுனான், பிறந்ததும் கிடைப்பது தாலாட்டு. அடடா, பிறந்ததும் கிடைப்பது தாலாட்டு, இறந்ததும் நடப்பது நீராட்டு, இடையில் நீ வாங்க வேண்டும் பாராட்டு. மூளை வலிய ஏதாவது இருக்கா? வள்ளுவர் சொன்னால் தோன்றி புகழோடு தோன்றுக அப்படிங்கிற. புகழோட யாரோட தோன்ற முடியுமா? எங்க அப்பா அரசனா இருந்தா நான் பேசும்போது புகழோட இருக்கலாம். சாதாரண ஒரு பஞ்ச பிரதேசியை எப்படி புகழோட தோன்ற முடியும்? அதுக்கு எங்க ஆசிரியர் ஒரு விளக்கம் கொடுத்தார். அந்த தோன்றி புகழோடு தோன்றுவது எந்த இடத்துக்கு நீ போனாலும் அந்த இடத்துக்கு ஒரு புகழோட இரு. இங்க வந்திருக்கீங்க ஒரு புகழோட இருங்க, வந்து ஒரு நல்ல புத்தகத்தை வாங்கிட்டு போங்க, நாலு பேருக்கு நல்ல விஷயத்தை சொல்லுங்க, கெட்டதே பரப்பவும் பரப்பாதீங்க. யாரு போனாலும் ஒரு ஞானி கேட்டார், இவ பூ கூட போகுது, இவ அந்த குப்பை கூட போகுது, பூ கூட போகுது, குப்பை கூட போகுது சொல்லிட்டு இருந்தார். யாருக்கு ஒன்றும் புரியல. கூப்பிட்டு கேட்டார், என்னையா ஒரு ஆளை பார்த்தா குப்பை கூடைங்கிற, ஒரு ஆளை பார்த்தா பூ கூடைங்கிற. அதுக்கு அவர் சொன்னாரா, இந்த பூ கூடைன்னு சொன்னல, அவன் எல்லாத்துக்கிட்ட இருக்கிற ஒவ்வொருத்தர் இருக்கிற ஒரு நல்ல விஷயத்தை அவன் அப்படி வாங்கிப்பான், கெட்ட விஷயத்தை பத்தி கவலைப்பட மாட்டான். இந்த குப்பை கூடை இருக்குல்ல, எல்லாத்துக்கிட்ட இருக்கிற கெட்டதையும் தூக்கி உள்ள போட்டுருக்கான். புரிஞ்சுதுன்னா இந்த இடத்துக்கு என்ன சொல்றேன்னா, குறையே இல்லாத மனிதன் இல்லை. குறை இல்லாத யாராவது இருக்காங்களா? குறையே இல்லாத மனிதன் இல்லை. குறையை மட்டுமே பார்ப்பவன் மனிதனே இல்லை. ஏன்னா நெல்லுனா உமி இருக்கு, நெல்லினா விதை இருக்கு, கரும்புனா சக்கை இருக்கு, பழம்னா தோல் இருக்கு, பலான முள் இருக்கு. குறையே இல்லாத படைப்பை இயற்கையோ இறைவனோ படைக்கவில்லை. குறைகளை பற்றி நமக்கு கவலையே இல்லை.
கேபி வெங்கடேஷ் தானே சார்?
அதனால அப்படியே போயிட்டு இருக்கிறாங்க. இந்த மூன்று புத்தகங்களை சொல்றார்.
நாங்கள் என்ன உங்களுக்கு சப்மிட் பண்ணியிருக்கோம் சார்.
அறுநூத்தி எழுபத்தி ஆறாவது திருக்குறள் என்னன்னா, எண்ணிய எண்ணியாங்க எய்துவர் எண்ணிய திண்ணியராக பெறின்.
மொத்தம் மற்ற நாளில் ப்ராப்ளம் சொல்லுங்க.
சரிங்களா? அப்போ கவிதாசனாக எனக்கு பிடித்த திருக்குறள் ஒன்று இருக்கணும்ல, அதை படிச்ச பிறகு எனக்கு தோணுமில்ல, நீ உங்களுக்கு பிடிச்ச திருக்குறள் ஒன்றை கண்டுபிடி.
ஃபார்வர்ட் பண்ணிட்டோம். ஆமாம் சார்.
எனக்கு பிடிச்ச திருக்குறள் முன்னூத்தி தொண்ணூத்தி ஒண்ணு.
அந்த அப்லோட் ஃபார்வர்ட் பண்ணிட்டோம்.
என்ன மேடம் முன்னூத்தி தொண்ணூத்தி ஒண்ணு? நம்பரோடு படிக்கிறது இல்லை, சும்மா படிக்கிறோம். முன்னூத்தி தொண்ணூத்தி ஒண்ணு என்னன்னா, தமிழ்ல ரெண்டு வகையான எழுத்து இருக்கு.
பண்ணுவோம் சார்.
துணைக்கால் இருப்பது, துணைக்கால் இல்லாதது.
பண்ணிட்டோம் சார்.
நடு என்றால் கால் இல்லை, நாடு என்றால் கால் போடுறோம், தாய்னா கால் போடுறோம், வால்னா கால் போடுறோம்.
திருக்குறள் சரியாக அதனால சப்மிட் சப்மிட் பண்ணிட்டோம்.
இந்த முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்னாவது திருக்குறளை வள்ளுவர் எங்கேயுமே துணைக்கால் இல்லாத தனி எழுத்தை கொண்டு எழுதியிருக்கிறார்.
ஆமாம் சார்.
அது என்ன குறள் என்று கேட்டால், கற்க சொல்லுங்க, எங்காவது கால் இருக்கா? கற்க, கசடர, கற்பவை, கற்றபின் நிற்க அவருக்கு தக. எங்கேயுமே துணைக்கால் இல்லாத ஒரு திருக்குறளை எதற்காக வள்ளுவர் கொடுத்திருக்கிறார்? அவர் யோசித்திருப்பார்ல, என்ன யோசித்திருப்பார்? ஒருவன் கற்று கற்க வேண்டியவற்றை கற்று அதன்படி வாழ்ந்தால் யாருடைய காலும் அவனுக்கு துணைக்காலாக தேவையில்லை. அவன் சொந்த காலே நிற்கலாம். சொந்தக்காரர்கள் கைவிட்டால் சொந்த காலை நிற்க வேண்டுமா? படிச்சுட்டே இரு, படிச்சுட்டே இரு. படிக்க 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 இருக்கும். உன்னை படிச்சாவே திரும்ப திரும்ப படிக்கும்போது இருக்கும். எவ்வளவு முறை திரு திருக்குறளை படிச்சாலும் வர்ற வழியில் திருக்குறள் படிச்சு என்னுடைய எண்ணம் மாறிச்சு. வள்ளுவர் என்ன சொல்றாரு? எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அரிது. கவிதாசன் சொன்னாரு, அவர் சொன்னார், இவர் சொன்னார், எல்லாரும் அலசி ஆரம்பினார். நான் நிறைய நாள் அந்த குறளை படிக்கும் போது எப்பொருள் யார் யார் வாயில வள்ளுவர் யார் யார் வாயை பத்தி பேசுறாரு, உங்க வாயை பத்தி என் வாயை பத்தி பேசுறாருன்னு நான் நினைச்சேன். இப்ப என்ன தெரியுது, யார் யார் வாய் என்பதற்குள் வள்ளுவன் வாயும் இருக்கிறது என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. புரிஞ்சுதா? வள்ளுவர் சொன்னாருக்காக நீ ஏற்றுக்கொள்வது இல்லைங்கிறது உள்ள இருக்கு. ஆழமா பார்த்தா தெரியும். படிக்கிறதுல நாலு லெவல்ல படிக்கணும் சார். சும்மா மேலோட்டமா படிச்சு போறதில்ல. நாலு லெவல்ல நீங்க படிச்சீங்கன்னா பத்து புத்தகம் படிச்சா போதும். பத்து புத்தகம் படிச்சா என்ன? ஈரோடு தமிழன்பன் அவர்கள் சொல்றாங்க புத்தகம் படிக்கிறது பத்தி, நீ பத்து பறவைகளோடு பழகினால் நீ ஒரு பறவையாக முடியும். முடியுமா? பத்து நாள் போய் கிளி கூட பழகுறீங்க, வடிவேல் மாதிரி கீ கீன்னு கத்திட்டு வருவீங்களா? பத்து பறவைகளோடு பழகினால் நீ பறவையாக முடியும். பத்து மான்களோடு பழகினால் நீ மானாக முடியும். பத்து நதிகளோடு பழகினால் நீ ஒரு நதியாக முடியாது. ஆனால் பத்து புத்தகங்களோடு பழகினால் நீ ஒரு பதினொன்றாவது புத்தகமாகி எல்லோராலும் நீ வாசிக்கப்படலாம். வேற ஒண்ணுமே இல்லை. நம்ம எதுக்கோ செலவு பண்ணணும், புத்தகத்துக்கு செலவு பண்ணணும், குழந்தைகளுக்கு கொடுங்க, கல்யாண பரிசளிப்பு புத்தகம் கொடுங்க. வாசிச்சாலும் வாசிக்காலும் தெரியல, அவசியப்படும் போது எடுத்து வாசிப்பாங்க. புரிஞ்சுதுங்களா? மனசுக்கு வைத்தியம் பார்க்கக்கூடிய ஆற்றல் இந்த புத்தகத்துக்கு இருக்குது. ஏன்னா பால் இருக்கு, பழம் இருக்கு, பசி இருக்காது. பஞ்சனையில் படுத்தாலும் காற்று வரும் தூக்கம் வராது. ஏன்னா மனசு சரியில்லை. இந்த மனசுக்கு வைத்தியம் பார்க்கக்கூடியது என்ன? புத்தகங்கள் தான். ஆண்டுதோறும் நிலையான புத்தக திருவிழாவை இவர்கள் பப்பாசி மூலமாக ஆரம்பிக்க வேண்டும் என்று நம்முடைய முன்னாள் முத்தமிழறிஞர் கலைஞர் கூட சொல்லியிருக்கிறார். இப்பொழுது இருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் அதற்கான ஏற்பாடை செய்தால் ஆண்டு முழுவதும் வாசித்துக் கொண்டே இருக்க வேண்டும். ஏன்னா வாழ்க்கை எப்பொழுதும் கற்றுக் கொடுக்கவில்லை. நகர்ந்து கொண்டிருந்தால் தான் நதி அழகாக இருக்கிறது, வளர்ந்து கொண்டிருந்தால் தான் செடி அழகாக இருக்கிறது. அதுபோல முயன்று கொண்டு முன்னேறி கொண்டிருந்தால் தான் மனிதனால் அழகாக இருக்க முடியும். மூச்சு விடுவனெல்லாம் மனிதன் அல்ல, முயற்சி செய்பவனே மனிதன். ஆகவே முயற்சி செய்ய முன்னாடி போயிடுங்க. ஒருத்தர் போய் சொன்னாராம், ஊரெல்லாம் போய் மீட்டிங் போட்டு சொன்னான், இதுவரைக்கும் என்னை ஓட்ட பந்தயத்தில் யாருமே தோக்கடிக்கல தோக்கடிக்கல உலகமெல்லாம் போய் சொல்லி இருக்கிறார். எல்லாரும் கேட்டாங்களா, அப்படியா அப்படியா அப்படியா? அதுக்கு அவர் சொன்னானா, ஆமா நான் இதுவரைக்கும் ஓடவே இல்லை.
முயன்று தோற்றால் அது அனுபவம், முயலாமல் தோற்றால் அது அவமானம். முயலும் வெல்லும், ஆமையும் வெல்லும், முயலாமைதான் வெல்லாது. இந்த உலகத்தில் இயலாமல் தோற்றதை விட முயலாமல் தோற்பது தான் அதிகமா இருக்கிறார். ஒரு முயற்சி பண்ணி என்ன போயிரு, என்ன போய் முயற்சி பண்றது? வென்றால் பெருசு. உலக வரலாற்றை எடுத்து பாருங்க. நிறைய பேர் வரலாறு படிக்கக்கூடியவர்கள் இருக்கிறீங்க. உலக வரலாற்றுல ரெண்டு விதமான மனிதர்கள் இருக்காங்க. யாருங்க? வென்றவன் இருக்கிறான், வீழ்ந்தவன் இருக்கிறான். வென்றவன் இருக்கிறான், வீழ்ந்தவன் இருக்கிறான். வேடிக்கை பார்த்தவன் எந்த வரலாற்றும் இல்லை. இருக்கானா? ஆனதாகட்டி அடிச்சு நொறுக்குன்னு முயற்சி பண்ணுங்க, அதனால என்ன ஆகி போகுது? ஆகவே படிக்கிறது மட்டும் சொல்லி நிறைவு செய்கிறேன். ஏன்னா அதில் வந்த கருத்துக்கள் ஏராளம் என்றாலும் துள்ளி வருகிற மணி யோசனை துரிதப்படுத்துகிறது. இன்னும் சிறப்பு பேச்சாளர்களும் மருத்துவர் பேச இருக்கிறார். ஆக நாலு லெவல் சொல்றேன். ஒண்ணு வந்து அறிதல். அறிதல் ஆங்கிலத்தில் நோய். அறிதல் என்பது அறிவல்ல, புரிதல் மட்டுமே அறிவு. புரிஞ்சுதா புரியலையா? புரிஞ்சாதான் அறிவு, புரியலைன்னா அறிவில்லை. அறிதல் என்பது அறிவல்ல, புரிதல் மட்டுமே அறிவு. ஒரு உதாரணம் சொல்றேன். அறம் செய்ய விரும்பு என்பது அறிதல், அறத்தை விருப்பத்தோடு செய்ய என்பது புரிதல். பிச்சைக்காரனுக்கு செல்லாத நோட்டை கொடுத்துட்டு போயிடுவேன், டிஃபார்மேஷன் ஆன நோட்டை கொடுத்துட்டு போன என்ன பிரயோஜனம்? அறிதல் என்பது அறிவல்ல, புரிதல் மட்டுமே அறிவு. புரிதல் என்பது அறிவல்ல, அது குறித்து சிந்தித்தல் மட்டுமே அறிவு. எப்படி மழை துளி மேலிருந்து கீழே விழுகுது, அது சூடான தோசைக்கல் மேல விழுந்து என்ன ஆகுதுமா? சுவை சுயன் ஆவியா போகுது. உங்களுக்கே கேள்வி கேட்கறது தப்பா நினைச்சுக்காதீங்க, நீங்க ஆர்வமா கேட்கறதால உங்களை கேள்வி கேட்கறேன். சுவை சுயன் ஆவியா போகுது. இந்த சுவை சுயன் ஆவியா போறதில்ல, இதெல்லாம் ஒரு கவிஞர் ரசிப்பான். நான் சமீபத்துல படிச்சதுலேயே சிறந்த கவிதை என்ன தெரியுங்களா? ரொம்ப பிரமாதமான கவிதை. கொசுவை பத்தி எழுதியிருக்காங்க. கொசுவை பத்தி எழுதிய ஒரு சிறந்த கவிதை. கொசுவை பத்தி என்ன எழுதுறா? சாகும் போது கூட கைதட்டல் வாங்குகிறது கொசு. நினைச்சு பாருங்க, இதெல்லாம் நம்ம யோசிக்க முடியுமா? ஆனா ஒரு கொசு கூட கைதட்டல் வாங்கி சாகுதா? மனுஷன் குண்டு கழித்து ஊர்க்கடை பேசி துண்டு விரித்து தூங்குறதா வாழ்க்கை. வாழ்க்கை கொண்டாடுவோம். நடக்க முடியுதா கொண்டாடு, பேச முடியுதா கொண்டாடு, எது நினைச்சாலும் கொண்டாடு. எத்தனை பேர் நேற்று ஒரு வாட்ஸ்அப்ல ஒரு கவிதை வந்துச்சுங்க, அது வயசானவங்களுக்கெல்லாம் ஆறுதல் இருந்துச்சு. அவன் எழுதுறா, வயதாய் வயதாகிவிட்டதே என்று கவலைப்படாதே. என்ன வயதாகிவிட்டதே என்று கவலைப்படாதே? நிறைய பேருக்கு அந்த வாய்ப்பே கிடைக்கவில்லை. அடடடடா, பிரமாதம். வயதாகிவிட்டதே என்று கவலைப்படாது. நிறைய பேருக்கு அந்த வாய்ப்பே கிடைக்கலையா? ஏன்னா மனிதன் இறப்பது மூச்சு நிற்பதால் மட்டுமல்ல, முயற்சி நிற்பதால். முயற்சி நீங்க வந்திருக்கிறீங்கல்ல, என்ன பண்ணிருப்பான், வந்து என்ன பேசிடுவாங்க, அது பேசிடுவாங்க, எனக்கு தெரியாதா, இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. முதல் வந்து நம்மளை சரி செஞ்சுக்கணும். இந்த உலகத்திற்கு பழி சொல்லத்தான் தெரியுமோ, வழி சொல்ல தெரியாது. ஒத்துக்கிறீங்களா இல்லையா? எப்படி சார் அதிகமா பேசுங்க என்ன சொல்றான்?
என்னம்மா வாயாது பேசாமட்டா ஊமக்குட்டான், செலவு செஞ்சா ஊரே, செலவே செய்யல கஞ்ச பிசுக்கு செய்யறது. இதுதான் வைரமுத்து ஒரு கவிதை அழகா சொன்னார். இப்படி செய்தால் இதுவும் தப்பு, அப்படி செய்தால் அதுவும் தப்பு. கத்தும் நாய்க்கு காரணம் வேண்டாம், தன்னிழல் பார்த்து தானே குலைக்கும். உலகத்தின் வாயை உன்னால் மூட முடியாது, உடைய காதுகளை மூடிக்கொண்டு முன்னேறி போதும். முன்னேறி. கண்ணதாசன் சொன்னார், போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி கூட்டுவார் கூற்றட்டும், ஏற்றதொரு நற்கருத்தை என் உள்ளம் ஏற்கும் எனில் செல்வேன் வெல்வேன். அப்ப அறிதல், புத்தகத்துல ஒரு டைம் படிச்சா அறிதல், ரெண்டாவது டைம் படிச்சா புரிதல், நிறைய டைம் படிச்சாலும் புரியாம இருக்கிற விஷயங்கள் இருக்கு. புரிஞ்சுதுங்களா? இந்த மாதிரி ஒரு ஒரு பொண்ணு போய் ஒரு மேடையில பாடி இருக்கு, பாட்டு போட்டு அழகா பாடி இருக்கு. ஆடியன்ஸ் என்ன நினைச்சாங்க, once more once more once more, திரும்ப பாடிச்சு once more once more once more, திரும்ப பாடிச்சு once more once more once more, இப்படியே ஒன்ஸ் மோர் கேட்டிருக்கிறார். ஆர்கனைசர் அண்ணன் வந்து சொக்கலிங்க அண்ணன் மாதிரி மேல வந்து இந்த பொண்ணுக்கு ஒன்ஸ் மோர் ஒன்ஸ் மோர் இது வரைக்கும் அஞ்சு டைம் கொடுத்தாச்சு, இதுக்கு மேல ஒன்ஸ் மோர் கொடுக்க முடியாது, நிறைய பேர் பாடுறதுக்கு இருக்கிறாங்க, நீங்க வேணும்னா இவங்களுக்கு தனியா ரசிகர் மன்றம் வச்சு பாட்டு கச்சேரி வச்சுக்க என்னால கொடுக்க முடியாது. கூடுதல் ஒருத்தர் இருந்துச்சார், ஐயா நீங்க எல்லாம் அப்படி தப்பா கணக்கு போட்டுக்காதீங்க, இந்த பொண்ணு ஒழுங்கா பாட வரைக்கும் விடவே மாட்டோம், ஒன்ஸ் மோர் கேட்டே இருப்போம்னா. எல்லாம் மனசு மாறிட்டான் ஐயா. அதுபோல அறிதல் என்பது அறிவல்ல, புரிதல் மட்டுமே அறிவு. புரிதல் என்பது அறிவல்ல, அதை குறித்து சிந்தித்தல் மட்டுமே அறிவு. சிந்தித்தல் என்பது அறிவல்ல, அதை குறித்து தெளிதல் மட்டுமே அறிவு. இதான் பாரதி சொல்றார். புரிஞ்சுதா? தெளிந்த நல்ல அறிவு வேணும், தெளிந்த நல்ல அறிவு வேணும். தெளிந்த நல்ல அறிவு என்ன அர்த்தம்? முதல்ல அப்பா அம்மா யாரு, நம்முடைய கணவனும் மனைவியை யாரு, குழந்தை யாரு, சமுதாயம் யாரு, இந்தியா என்பது யாரு, தாய் திருநாடு தமிழ்நாடு என்பது யாரு, இதை பத்திலாம் ஒரு அப்பழுக்கில்லாத ஒரு தெளிவா இருக்கணும். ஏன்னா அடிக்கடி குழப்பமா போகவே கூடாது. ஆகவே நூல்களை படியுங்கள், நல்ல நூல்களை படியுங்கள். அள்ளி வந்த கருத்துக்கள் ஏராளம் என்றாலும் துள்ளி வருகிற மணி ஓசையை துரிதப்படுத்துகிறது. நான் சொல்ல நினைத்த கருத்துக்களை எல்லாம் தொகுத்து, கரும்பு போல் இனிப்பாக பழகல் வேண்டும், கடலை போல் பறந்திருக்கும் உள்ளம் வேண்டும், அரும்பு போல் மணக்கின்ற நல்ல பண்பு வேண்டும், ஆராய்ந்து பேசுகின்ற ஆற்றல் வேண்டும், எறும்பு போல் சுறுசுறுப்பு கொள்ளல் வேண்டும், எஃகு போல் நெஞ்சத்தில் உறுதி வேண்டும், நரம்பு போல் முறுக்கான கொள்கை வேண்டும், நாணலை போல் நல்லவர்களுக்கு பணிதல் வேண்டும் என்று சொல்லி நேற்று என்னுடைய பேச்சை கேட்டோம்னா கவிதாசன் தன்னம்பிக்கை என்ற யூடியூப்ல நிறைய பேசுறேன். என்னுடைய புத்தகங்களை எல்லாம் எழுத்துலகத்திற்கு அறிமுகம் செய்து வைத்த எங்களுடைய முதலாளி குமரன் பதிப்பக உரிமையாளர் வைரவன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அங்கதான் என்னுடைய புத்தகங்கள் எல்லாம் பப்ளிஷ் ஆயிருக்கு, நீங்க வாங்கி பார்க்கலாம். படிச்சு விட்டு அதனால உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை, எனக்கு திருப்பி அனுப்பிச்சா உங்களுக்கு அந்த பணத்தோட ஐநூறு ரூபாய் வாபஸ்.
நீங்க அதை செய்யுங்க, நிறைய பேர் செய்யுங்க, நானும் சொல்றேன். அப்படியே டச் அப், வேற ஒண்ணும் கிடையாது. ஏன் சார் இப்படி எல்லாம் கொடுக்குறீங்கன்னா, எனக்கு ஒரு லட்சியம் வச்சு இதை செய்யறேன். பர்வீன் சுல்தானா மேடத்துக்கு கரெக்டா தெரியும். எனக்கு ஒரு லட்சியத்தோட செய்யறேன். என் லட்சியம் என்னன்னா, லட்சங்களை சம்பாதிப்பது ஒரு லட்சியம் அல்ல, லட்சியவாதிகளை உருவாக்குவதுதான் என் லட்சியம். அதனால நீங்க கூட படிங்க, புரியுங்களா? அனைவருக்கும் நிறைவாக ஒன்னோடு மனசுல வாங்கிக்கங்க. உயரம் என்றால் எவரெஸ்ட், உயரம் என்றால் சொல்லுங்க, உயரம் என்றால் எவரெஸ்ட். உயர வேண்டும் என்றால் நெவர் ரெஸ்ட் என்று ஓடிக்கொண்டிருந்தால் உங்களால் சாதிக்க முடியும். நன்றி, வணக்கம்.